நவகுஞ்சரம் இது மகாபாரதத்துல வர ஒரு சின்ன கதை. எத்தனையோ பேர் மகாபாரதத்தை வெவ்வேறு மொழிகள்ல எழுதியிருந்தாலும் இந்த நவகுஞ்சரம் பற்றின கதைய ஒரிய மொழி கவிஞரான சரளதாசர் மட்டும்தான் எழுதியிருக்கிறாரு. இந்த கதை சின்ன கதைனாலும் இந்த கதை உணர்த்தும் கருத்து ரொம்பவே பெரியதுதான். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது AVN Kadhaippoma. பஞ்ச பாண்டவர்கள் ஒருவரான அர்ஜுனன் மலை மேல தவம் பண்ணிட்டு இருந்தாரு. அர்ஜுனனுக்கு தன் பக்கத்துல யாரோ நிக்கிற மாதிரி ஒரு உணர்வு இருந்தது. உடனே கண் விழித்து பாக்குறாரு. பார்த்தா ஒரு வித்தியாசமான உயிரினம். அத பறவைன்னு சொல்றதா விலங்குன்னு சொல்றதான்னு தெரியல. அந்த உயிரினம் பேருதான் நவகுஞ்சரம். நவனா ஒன்பது, ஒன்பது வகையான உயிரினங்கள் உருவம் கொண்டதுதான் நவகுஞ்சரம். அதாவது நவகுஞ்சரம் எப்படி இருக்கும்னா, சேவலோட தலை, மயிலோட கழுத்து, எருதோட திமில், சிங்கத்தோட இடை, பாம்போட வால், யானை, மான், புலியோட கால்கள், மனிதனோட கை இருக்கும். இப்படிப்பட்ட நவகுஞ்சரத்தை தான் அர்ஜுனன் கண் விழித்து பார்த்தாரு. அர்ஜுனன் சிறந்த வில்லாளி இல்லையா? முதல்ல ஏதோ நம்ம பக்கத்துல வந்து தாக்க போகுதுன்னு நினைச்சு வில்ல எடுத்து அம்பெய்த ஆயத்தமானாரு. அப்புறம் தான் கவனிச்சு பாக்குறாரு, நவகுஞ்சரம் கையில ஒரு தாமரை பூ இருந்தது. அர்ஜுனன் அதை பார்த்துதான் உணர்ந்தாரு, நவகுஞ்சரம் நம்மள தாக்க வரலையே, அது கையில தாமரை பூல இருக்குன்னு கவனிச்சாரு. உடனே அவர் கையில இருந்த வில்ல கீழே வச்சுட்டாரு. ஆனாலும் அர்ஜுனனுக்கு நவகுஞ்சரத்தை பார்த்து ஆச்சரியம் தாங்கல. அந்த சமயத்துலதான் கிருஷ்ணன் அவருக்கு சொன்ன வார்த்தைகள் ஞாபகத்துக்கு வந்தது. அதாவது மனிதர்களோட எண்ணங்கள் ஒரு வரையறைக்கு உட்பட்டவைதான், ஆனா உலகமோ எல்லையற்றதுன்னு சொன்னாரு. இந்த வார்த்தைகள் நினைவுக்கு வரவுமே அர்ஜுனனுக்கு புரிஞ்சிருச்சு. சரி சரி, நம்மள சோதிக்கிறதுக்காக தான் கிருஷ்ணர் இந்த 9 உயிரினங்களோட பாகத்தை வச்சு ஒரு விசித்திரமான உயிரா நவகுஞ்சரம் அவதாரம் எடுத்திருக்கிறாருன்னு தெரிஞ்சு கீழே மண்டியிட்டு சிரம் தாழ்த்தி வணங்கினாரு. அர்ஜுனன் தன் அவதாரத்தோட நோக்கத்தை புரிஞ்சுகிட்டாருன்னு தெரிஞ்ச கிருஷ்ணர் நவகுஞ்சரம் அவதாரத்தை விட்டு கிருஷ்ணர் அவருடைய உருவத்துல காட்சி கொடுக்கிறாரு. இந்த நவகுஞ்சர அவதாரத்தை நினைவுபடுத்தும் விதமா ஒடிசாவுல விளையாடப்படும் கஞ்சிபா சீட்டுக்கட்டு விளையாட்டுல நவகுஞ்சரம் ராஜாவாகவும் அர்ஜுனன் மந்திரியாகவும் சித்தரிக்கப்பட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நவகுஞ்சரத்தை அர்ஜுனன் வழிபடுற காட்சி ஒடிசாவோட புகழ்பெற்ற வழிபாட்டு தலமான பூரி ஜெகநாதர் கோயில்ல வடக்கு பகுதியில இந்த காட்சி சிற்பமா அமைக்கப்பட்டிருக்கு. உலகம் ரொம்ப பெருசு, மனிதர்களுக்கு தெரியாத விஷயங்கள் எவ்வளவோ இருக்குன்னு அழகா உணர்த்திருக்கு இந்த நவகுஞ்சரம் கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இத்துடன் கிருஷ்ணனின் அவதாரமான நவகுஞ்சரம் கதை இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் கதைப்போமா? நன்றி, வணக்கம்.